சார், இப்போ விஜய் கட்சி தொடங்கணும்னா முதல்ல அவரை வரவேற்ப நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா நாம் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான். ஆனா தற்போது அவரை மிகவும் எதிர்க்கக்கூடிய ஒரு நபரா சீமான் அவர்கள் இருக்காரு. இதுக்குண்டான.
முன்வைக்கிற முன்வைக்கிற தத்துவங்களை வச்சுதானே. நீங்க தம்பியா இருக்கிறீங்களா, எதிரியா இருக்கிறீங்களா, அம்மாவா இருக்கீங்களா, அப்பாவா இருக்கீங்களா, எதிரியா இருக்கீங்களா, நீங்க செயல்பாடுகளை வச்சாங்க. நீங்க திருப்பி வந்துகிட்டு அதே திராவிடம், அதே அதே கோட்பாடு, அதே கொள்கை. திமுகவை ஒழிக்கிறதே ஒருத்தருக்கு லட்சியமா இருக்க முடியாது. நான் வந்து என்ன செய்வேன்னா சொல்லணும், நான் நான் சொல்றேன்ல, இந்த கட்சி ஆட்சியிலிருந்து நான் மாற்றா வர்றேன், நான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு நான் வந்து நிக்கிறேன், நான் அதை இந்த அடிப்படையே மாத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க மறுபடி இப்ப எதுக்கு மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர்லாம் எதுக்கு வர்றாங்க? இப்ப நீங்க முதல்ல வச்சிருக்கணும். அப்புறம் இல்ல அறுபத்தி ஏழுல அவர் வந்தாரு, எழுபத்தி ஏழுல அவர் வந்தாரு, அது மாதிரி நாங்க வருவோம்னா அது மாதிரி நாங்க வருவோம் தான் சொல்லணும். மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர் படம்லாம் வரும்போது ஒருத்தர் ஒரு கட்சியும் தோற்றுனாரு, ஒருத்தர் இன்னொரு கட்சியும் தோற்றுனாரு. அண்ணா அவர்கள்னா அவர் தோற்றுவித்த கட்சியை தான் நீங்க ஒழிக்கணும்னு சொல்றீங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். அறுபது வருஷமா இந்த நாட்டுல இந்த ரெண்டு தலைவர்களுடைய அரசியல் தான் இருக்கு. ஒண்ணு அண்ணா தொடங்கியது, இன்னொன்னு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கியது. இந்த ரெண்டு கட்சி தானே இருக்குது. இப்ப அடுத்த மாநாட்டுல அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எடப்பாடி படம்லாம் வருமா? அது ஒண்ணு ஒரு நேரத்துக்கு ஒண்ணு அப்படி செஞ்சுட்டே போகும்போது அது வந்து ஏற்புடையதா இல்ல. அப்ப அவருக்கு பின்னாடி திரண்டு ரசிகர்கள் அவருக்கு நண்பா நண்பிகளா இருக்கலாம், நான் எனக்கு தம்பி தங்கைகளா இருக்காங்க. அவங்க எல்லாருடைய நல்வாழ்வுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் அர்ப்பணிச்சு நின்று நம்ம போராடுறோம். அதை நீங்க ஏற்கிறீங்க, எதிர்க்கிறீங்க. அவருக்கு அவங்களுக்கும் சரியான வழியை காட்ட வேண்டியது, சரியான அரசியல் பாதையை சொல்ல வேண்டியது முன்னாடி நிக்கிற நம்முடைய கடமை. அதுக்கு தான் சொல்றோம்.